வணக்கம். தலைவலியை நிரந்தரமாக குணப்படுத்துவது எப்படி? முதல்ல தலைவலிங்கிறது வந்து ஒரு நோய் இல்லைங்க, அது ஒரு நோயினோட அறிகுறி. நம்ம என்ன பண்ணுறோம், பெரும்பாலும் தலைவலி வந்த உடனே என்ன பண்ணுறோம், தலைவலி மருந்து எடுத்துக்கோ, தலைவலி மாத்திரை எடுத்துக்கோ, தலைவலி தைலம் எடுத்துக்கோன்னு தான் சொல்கிறோம். அப்போது அந்த அதில் என்ன பார்த்தீங்கன்னா தலைவலி மருந்தில், தலைவலி தைலத்தில் எல்லாமே பெயின் கில்லர் தான் அதிகமாக இருக்குது. இதனால் என்ன பண்ணுன்னா அப்போதைக்கு வலி நிவாரணம் மட்டும்தான் பெற முடியுதே தவிர பூர்ணமாக குணமடையதில்லை. காரணம், இதில் எல்லாமே வலியை மறுக்கக்கூடிய தன்மை மட்டும்தான் இருக்குது. மேலும் பலருக்கு தலைவலினா என்ன, எப்படி, எதனால், எப்போது வரணும்னு கூட தெரியறதில்ல. சரி, தலைவலி தலைவலிங்கிறது ஒரு நோயே இல்லை, அது ஒரு நோயினோட அறிகுறின்னு பார்த்தோம். இது ஒரு ஆபத்தான நோயினோட அறிகுறியாக கூட இருக்குது. இதனால் என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் வந்து தலைவலி வந்த உடனே ஒரு பெயின் கில்லரை எடுத்துட்டீங்கன்னா அது வலி மட்டும் நிவாரணம் ஆகிடும். ஆனால் அது நிவாரணம் பண்ணுறதுனால அது ஒரு நாள்பட்ட நோயாகவும், அடிக்கடி பெயின் கில்லர் எடுக்கிறதுனால அந்த பக்க விளைவுகளால் ஏற்படக்கூடிய பல புதிய நோய்கள் ஏற்பட்டும் வாழ்க்கை முழுசும் நோயாளியாகவே நம்ம மாறிடுறோம். ஸோ நம்ம உதாரணமாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு செரிமான குறைபாடுகளால் ஏற்படக்கூடிய கேஸ்ட்ரிக் ஹெட்டேக்குக்கு பெயின் கில்லரை மட்டும் எடுத்தீங்கன்னா தலைவலி தலைவலி மறுத்து போகுமே தவிர தலைவலி ஏற்பட காரணமாக இருந்த அந்த கேஸ்ட்ரிக் நோய் குணமாகாது. அப்போ கேஸ்ட்ரிக்கை குணப்படுத்தினா தான் தலைவலி பூர்ணமாக குணமடையும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னா, தலைவலி எந்த நோயால் ஏற்பட்டது என்பதை கண்டுபிடிச்சு அந்த நோயை குணப்படுத்தினா தான் தலைவலி பூர்ணமாக குணமடையும். சரி, எப்படி கண்டுபிடிக்கிறது தலைவலி வந்து எந்தெந்த நோய்கள்னால அல்லது உடல் உபாதைகள்னால வரங்கிறத இப்போ பார்ப்போம். தலைவலி வர மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரத்த சோகையால் ஏற்படக்கூடிய அனிமிக் ஹெட்டேக். அது ரெண்டாவது பார்த்தீங்கன்னா செரிமான கோளாறுகள்னால வரக்கூடிய கேஸ்ட்ரிக் ஹெட்டேக்கு, நரம்பு மற்றும் மன அழுத்தத்தினால் ஏற்படக்கூடிய நர்வஸ் அண்ட் ஸ்ட்ரெஸ் ஹெட்டேக்கு, சளி, காய்ச்சல், கிருமி தொற்று, அதாவது பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கோல்டு, ஃபீவர், ஃப்ளூ ஹெட்டேக்கு, அதுக்கப்புறம் sinus headache, migraine headache, hormonal சேஞ்சஸ்னால் ஏற்படக்கூடிய ஹார்மோனல் ஹெட்டேக்கு, வாத நோயால் ஏற்படக்கூடிய ரெகுமேட்டிக் ஹெட்டேக்கு, கண் காது தொண்டை கோளாறுகளால் ஏற்படக்கூடிய தலைவலி, சக்கரை நோயால் ஏற்படக்கூடிய தலைவலி, கிளஸ்டர் ஹெட்டேக்கு, அப்புறம் மிக முக்கியமாக ஆர்கான் ரிலேட்டட் ஹெட்டேக், அதாவது வந்து உடல் உறுப்புகளுடைய செயல்பாடு குறைபாட்டால் ஏற்படக்கூடிய தலைவலி. அதில் எது இல்லைன்னா லிவரில், ஸ்டொமக்கு, கால் பிளேடர், பேன்கிரியாஸு, இன்டஸ்டைனு, அந்த குடலுடைய உறுப்புகளில் அது மாதிரி உறுப்புகளில் ஏற்படக்கூடிய தலைவலி. பிற தலைவலின்னு பார்த்துட்டோம்னா தலையில் அடிபடுறதுனாலையும் உடம்புல எங்கேயாவது பிற இடத்துல காயம் ஏற்பட்டால் அதனால் ஏற்படக்கூடிய தலைவலி இருக்குது. இது மாதிரி பல வகை தலைவலி இருக்குது. இதில் மிக முக்கியமாக இந்த பன்னெண்டு வகை தலைவலி தான் மிக ஆபத்து விளைவிக்கக்கூடிய நோய்களுடைய அறிகுறியான தலைவலியாகவே இருக்குது. அதனால் இதை ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஒரு தலைவலி வந்து ஒரு நோயினுடைய அறிகுறியாக இருக்கிறதுனால ஒவ்வொரு தலைவலிக்கும் ஒவ்வொரு தன்மை, அதனோட அறிகுறி எல்லாமே வெவ்வேறாக இருக்குது. எனவே இது ரொம்ப கவனமாக பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், எந்த நோயினால் ஏற்பட்டது என்பதை மிக எளிசா எளிதாக கண்டுபிடிச்சு அந்த நோயை ஆரம்ப நிலையிலேயே குணப்படுத்தி ஆபத்தான நோய் ஏற்படுறதை தடுக்க முடியும். உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா லிவர் ஹெட்டேக்கு, அதாவது மந்தமான லிவர் இருந்துச்சு, ஆக்டிவிட்டி இருந்துச்சுன்னா அந்த லிவரோட முதல் சிம்டமே தலைவலி தான் வரும். ஆனால் இதில் மிக முக்கியமாக லிவரில் பெயினே வராது. அப்போது இந்த தலைவலி வருதுன்னு இந்த லிவர்னால தான் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோன்னா ரொம்ப ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு மாறாக நம்ம ஒரு பெயின் கில்லரை எடுத்து லிவர் HEADACHE பெயின் கில்லர் எடுத்தோம்னா லிவர் இன்னும் மோசமாக டேமேஜ் ஆகி லிவரும் பாதிக்கப்பட்டுரும், தலைவலியும் பூர்ணமாக குணமாகாது, இன்னும் பல புதிய நோய்களும் வந்துடும். எனவே அந்த நோயை சரியாக கண்டுபிடிச்சி லிவரையும் தலை குணப்படுத்த முடியும், தலைவலியே வராமல் ஏற்படுத்த முடியும். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ரீ டயக்னோஸ் செய்கிறதுக்கு உங்களுக்கு மிக உதவியாக இருக்கும். இப்போது ஒவ்வொரு தலைவலியினுடைய அறிகுறி என்ன, அதனோட தன்மை என்ன, அதுக்கு ஏற் அதை தீர்க்க என்னென்ன நிரந்தர தீர்வு, அதுக்கு என்னென்ன ஹோம் ரெமெடி செய்யணுங்கிறத ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல அனிமிக் ஹெட்டேக், அதாவது ரத்த சோகை தலைவலி. இந்த ரத்த சோகை தலைவலிங்கிறதுனா என்னன்னு பார்த்தீங்கன்னா ரத்தத்தில் இரும்பு சத்து பற்றாக்குறையால் ஏற்படக்கூடிய தலைவலி. இதுக்கு காரணம் என்னன்னா குறைவான அயன் டைஜஸ்டிவ் அப்சார்ப்ஷன், அதாவது செரிமான கோளாறுகளால இரும்பு சத்தை கிரகிக்கக்கூடிய அளவு குறைஞ்ச காரணத்தினால ஏற்படுறது. இன்னொரு விஷயம், பெண்களுக்கு அதிகப்படியான மாதவிடாய், அதாவது அதிக ரத்தப்போக்கு ஏற்பட்டுச்சுன்னா குறைவான இரும்பு சத்து ஏற்படும், இதனால் ஏற்படக்கூடிய தலைவலி. சரி, இதனோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும்னா தலையில வந்து பாரமாக இருக்கும், வெயிட்டேஜ், தலையில வந்து ஏதோ ஒரு பாறாங்கல்ல எடுத்து வச்ச மாதிரி இருக்கும். வலி எப்படி இருக்குன்னா துண்டு துண்டாக வெட்டுற மாதிரியும் வெடிக்கிற மாதிரியும் தலைவலி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்களோட தோற்றம் பார்த்தீங்கன்னா பேல் ஸ்கின், அதாவது வெளிர் மஞ்சள் நிற தோற்றமாக இருப்பாங்க. பூவர் சர்க்குலேஷன் உங்களுக்கு இருக்கும். கை கால் எப்பவுமே குளிர்ந்த நிலையில இருக்கும். அடிக்கடி மயக்கம் இருக்கும். தளர்வான ரத்த நாளங்கள் ஏற்பட்டிருக்கும். இந்த அனிமிக் ஹெட்டேக்கு எப்போவெல்லாம் வரும், அதாவது எப்போவெல்லாம் அக்ரிவேட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேலை நார்மலாக வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. அந்த வேலை பளு வந்து ரொம்ப அதிகமாக, ஒர்க்லோடு அதிகமாக ஆகும்போதெல்லாம் இந்த தலைவலி அதிகமாக வரும். அதே மாதிரி நரம்பு சோர்வடையும் போதும் இந்த தலைவலி வரும். முக்கியமாக அதிகப்படியான உடலுறவு ஏற்படும் போதும் கூட இந்த தலைவலி ஏற்படும். அதுவும் இல்லாமல் உற்சாக மிகுதி, அதாவது ஓவர் எக்ஸைட்மெண்ட் ஏற்படும் போது கூட இந்த தலைவலி அதிகமாக வரும். சரி, இதை எப்படி குணப்படுத்துறது, அதுக்கு என்னென்ன ரெமடிஸ் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஹாட் அண்ட் கோல்டு ஒத்தடம், அதாவது தலையில் ஹாட் அண்ட் கோல்டு ஒத்தடம் கொடுக்குறோம் ஃபஸ்ட்டு. இதில் வந்து முதல்ல வந்து பார்த்திங்கன்னா சூடு பொறுக்கக்கூடிய அளவில் ஹாட் ஒத்தடமும் அதுக்கு பின்னாடி கொஞ்ச நேரம் கேப் விட்டு குளிர்ந்த ஒத்தடமும் கொடுக்கணும். இதனால் என்ன ஆகும்னா தலையில் ஏற்பட்ட தேக்கங்கள்லாம் விலகி நல்ல ரத்த ஓட்டம் ஏற்பட்டு தலைவலியை உடனடியாக போக்கும். இதை வந்து தன தினசரி மூணு முறை கொடுக்கலாம். எப்பெல்லாம் வருதோ அந்த மாதிரி அந்த டைம்லாம் கொடுக்கலாம். இந்த முறை முடிஞ்சோடனே அதுக்கு அடுத்தது ஹாட் அண்ட் கோல்டு ஒத்தடம் தான். எங்கெங்கே கொடுக்குறோன்னா மந்தமாக இருக்கக்கூடிய ஸ்ப்ளீனு, லிவரு மற்றும் ஸ்பைன், இதை தூண்டுறதுக்காகத்தான் நம்ம ஹாட் அண்ட் கோல்டு ஒத்தடம் கொடுக்குறோம். இதனால் என்ன ஆகும்னா ஸ்பைனு, ஸ்ப்ளீனு, லிவரு இதெல்லாம் தூண்டப்பட்டு நல்ல ரத்த ஓட்டமும் செரிமான உறுப்புகளை தூண்டி அதிக அளவு இரும்பு சத்தை கிரகிக்கக்கூடிய சக்தியை உருவாக்கும். இதனால் தலைவலியும் குணமடையும், பூரணமாக அனிமிக்கு ஏற்படாமையும் வழிவகை செய்யும்.
அடுத்து மூணாவது என்ன ஹோம் ரெமடிஸ்னு பார்த்தோம்னா, நல்ல காற்றோட்டம் இருக்குமான இடத்துல வந்து உடற்பயிற்சி செய்யணும். ஏன் காற்றோட்டமான இருக்கிற இடத்துல உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னா, நீங்கள் ஆக்சிஜன் இல்லாத இடத்துல ரூமுக்குள்ளே வந்து கதவெல்லாம் சாத்திட்டு ஆக்சி இப்போ எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னா பாடியில் ஏற்கனவே அனிமிக் இருக்கிறதுனால, அதாவது அயன் இரும்பு சத்து குறைவாக இருக்கிறதுனால ஆக்சிஜன் லெவல் ப பிளட்டில் குறைஞ்சிரும். அப்போ உங்களுக்கு எக்ஸசைஸ் பண்ணும்போது ஏற்கனவே சோர்வாக இருப்பீங்க, திரும்ப அதிகமாக சோர்வடைச்சிருவீங்க. அதனால் உடம்புக்கு அதிக அளவு ஆக்சிஜன் ஏற்படக்கூடிய இடத்துல, அதாவது காற்றோட்டமுள்ள பகுதியில் எக்ஸசைஸ் பண்ணுனா எல்லா உறுப்புகளையும் செயல்பட தூண்டுறதுனாலையும், அதனால் தேக்கங்கள்லாம் இருக்கிற இடத்துலலாம் விலகி நல்ல ரத்த ஓட்டமும் செரிமான உறுப்புகளை தூண்டி அனிமிக்க இல்லாமல் பண்ணுறதுக்கு வழிவகை செய்யும். ப்ரீத்திங் எக்ஸசைஸ் ரொம்ப முக்கியம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இரும்பு சத்து குறைஞ்சிச்சுன்னா ஆக்சிஜன் லெவல் குறைஞ்சிரும். அதனால் இரும்பு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வேணும். இதெல்லாம் பண்ண பின்னாடி நல்ல ஊட்டமளிக்கக்கூடிய உணவை எடுத்துக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா சரிவிகித உணவு, குறிப்பாக இரும்பு சத்து அதிகமாக உள்ள உணவை எடுத்துக்கணும். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஹோம் ரெமடிஸில் மிகுதியான தூக்கம் இருக்கணும். அதாவது வந்து நார்மலாக அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் தூங்குறீங்க அப்படின்னா, இது எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் தூங்குனீங்கன்னா இந்த அனிமிக் ஹெட்டேக்கு வந்து உடனடியாக தீர்வு ஏற்படும். இந்த ஹோம் ரெமடிஸ் வந்து அனிமிக் ஹெட்டேக் ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு இது பூரணமாக குணமடைஞ்சிடும். அதாவது அனிமிக்கே ஏற்படாமல் குணப்படுத்திடும். கிரானிக் அனிமிக் ஹெட்டேக் இருக்கிறவங்களுக்கு வந்து இது நிரந்தர தீர்வு ஏற்படாமல் இது அப்போதைக்கான தீர்வாக மட்டும்தான் இருக்கும். சரி, நீண்ட காலமாக இருக்கக்கூடிய கிரானிக் ஹெட்டேக்கு உள்ளவங்களுக்கு என்ன பண்ணணும், எப்படி தீர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அனிமிக், அதாவது ரத்த சோகை இருக்குதா அப்படிங்கிறத நீங்கள் டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சு உறுதி பண்ணிக்கணும். அதுக்கு வந்து அனிமிக் ப்ரொஃபைல் டெஸ்ட்னு டெஸ்ட் இருக்குது. அந்த டெஸ்ட்டை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா அனிமிக் இருக்கான்னு கன்ஃபார்ம் பண்ண பின்னாடி என்னென்ன ப்ரொசீஜர் பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மண்ணீரலை இயக்கத்தை சரி பண்ணணும். அந்த இயக்கம் சரியாக இயங்குதான்னு பார்க்கணும். அது அது இயங்கினா தான் செரிமானத்துக்கு தேவையான நொதிகளை உற்பத்தி பண்ணக்கூடிய இந்த உறுப்பை இயக்கணும். அப்போ தான் மண் அனிமிக் ஏற்படாமல் இருக்கும். அதுக்கப்புறம் கட்னு சொல்லக்கூடிய சிறுகுடல் பெருகுடல் குடல் இயக்கம், அந்த குடல் இயக்கத்தை சரி பண்ணணும். அந்த குடல் இயக்கத்தை சரி பண்ணாதான் அயன் சத்தை கிரகிக்கக்கூடிய தன்மையை அதிகப்படுத்த முடியும். அப்போ தான் வந்து இரும்பு சத்தை வந்து அதிகமான சத்துக்களை கிரகிச்சு ரத்தத்தில் சேர்த்தா தான் அனிமிக்கை குணப்படுத்த முடியும். அதுக்கு வந்து நல்ல பாக்டீரியா இருக்கணும் குடல் இயக்கத்துக்கு தேவையானது. அது மட்டும் இல்லாமல் செரிமானத்து செரிமானத்துக்கு உதவக்கூடிய உறுப்புகளான லிவரு, ஸ்டொம ஸ்டொமக்கு, பேன்க்ரியாஸு, கால் பிளேடரு, இந்த உறுப்புகளை எல்லாத்தையும் சரியாக இயங்குதான்னு பார்க்கணும். அந்த இயக்கத்தை வந்து சரியாக தூண்டப்படணும். தூண்டுனா இது சரியாகும். இந்த ரெண்டு வேலையும் செய்யும்போது மிக முக்கியமாக தவிர்க்க வேண்டியதில்லை, முற்றிலும் நீக்க வேண்டியது வறுத்த பொரித்த உணவுகளை சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி ப்ராசஸ்ட் ஃபுட்டை எடுக்கவே கூடாது. இந்த ரெண்டையும் எடுத்தீங்கன்னா ரொம்ப ஜாஸ்தியாக செரிமானத்துக்கு அளவு குறைஞ்சி போய் இன்னும் மோசமான தலைவலி உருவாக்கிடும். அதனால் வந்து இந்த ரெண்டு உணவுகளையும் குறிப்பாக பண்ணிடுங்க. அதாவது பேக்கரி ஐட்டம்ஸில் ப்ராசஸ் ஐட்டம், கேக்கு, கோ கோக்கு, அது மாதிரி ரொம்ப நாள் செய்ய செய்து வைக்கப்பட்ட உணவுகளை சாப்பிடக்கூடாது.
பின்னர் என்னென்னா, அதிக அளவு கொண்ட இந்த ரெண்டு வேலையும், அதாவது கட்டையும் செரிமான உறுப்புகள், மண்ணீரல், இதெல்லாம் சரி பண்ண பின்னாடி அதிகமான இரும்பு சத்துக்கள் கொண்ட உணவை உட்கொள்ளணும். இதுக்கு செய்யாமல் நீங்கள் உட்கொண்டீங்கன்னா செரிமானம் ஏற்படாமல் இன்னும் தலைவலி மோசமாயிடும். இப்போ இந்த செரிமான உறுப்புகள்லாம் சரி பண்ணதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ளீனையும் சிறுகுடல் பெ பெருகுடல்லாம் சரி பண்ணதுக்கப்புறம் இயக்கத்தெல்லாம் சரி பண்ணதுக்கப்புறம் இந்த அதிகமான இரும்பு சத்து கொண்டீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய ரத்தத்தில் அனிமிக்கை வந்து இல்லாமல் போக்கி நிறையா இரும்பு சத்து உள்ள உணவுகளை கிரகிச்சுக்கும். மிக முக்கியமாக இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த எல்லா இயக்கத்தையும் சரி பண்ணால் கூட இந்த இதை இந்த சரி பண்ணலைன்னா நம்ம வந்து மொத்தமாக கொலாப்ஸ் ஆகிடும். அதாவது ஸ்ட்ரெஸ்ஸை ரெடியூஸ் பண்ணணும். ஸ்ட்ரெஸ் தான் மிக முக்கிய காரணம் எல்லா உறுப்புகளையும் வந்து உடனடியாக பாதிக்கக்கூடியது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணணும். அந்த ஸ்ட்ரெஸ்ஸு ஸ்ட்ரெஸ்ஸு வராமல் இருக்காது, எல்லாத்துக்குமே எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். ஸ்ட்ரெஸ் அடிக்கடி வரும். அதை எப்படி பேலன்ஸ் பண்ணி ஸ்ட்ரெஸ்ஸை ரிமூவ் பண்ணுங்கிறத நம்ம ஒரு தனியாக பார்ப்போம். அது ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணணும். இதெல்லாம் ரைட்டு. இதெல்லாம் நம்ம ஹோம் ரெமடியாக பண்ண முடியுமா அப்படின்னா இதெல்லாம் ஹோம் ரெமடியாக பண்ண முடியாது. இந்த அஞ்சு வேலையும் ஹோம் ரெமடியாக பண்ண முடியாது. அதுக்கு மருத்துவம் எடுத்துக்கணும். அந்த எந்த மருத்துவம் எடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் எந்த மருத்துவத்தை விரும்புகிறீங்களோ, குறிப்பாக வந்து அலோபதி எடுத்துக்கணும் விரும்புகிறீங்கன்னா அந்த டாக்டர்கிட்ட போய், அலோபதி டாக்டர்கிட்ட போய் இந்த இயக்கங்களாக சரி பண்ண முடியுமா, உங்களோட ஹெல்த் நிலை என்ன இருக்குது, அந்த டெஸ்ட் பண்ணதில் என்ன நிலையில் இருக்கோ அந்த இயக்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த டாக்டர்கிட்ட சொல்லணும்னா டாக்டர் பார்ப்பார் இந்த நிலைக்கு உங்களுடைய இயக்கத்தை சரிப்படுத்த முடியுமா அப்படிங்கிறத உறுதி செஞ்ச பின்னாடி தான் ட்ரீட்மெண்ட்டே பண்ணணும். செய்ய முடியல அப்படின்னா ஃபங்க்ஷனல் க்யூர் இருக்கக்கூடிய மருத்துவ முறைகளான ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதிக், இதில் எந்த இது வந்து உங்களுக்கு ஏற்றதாக இருக்குது. எல்லா மெடிசனும் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி இருக்காது. நிறையா மருத்துவ முறைகள் இருக்குது, சிலருக்கு சிலது மாதிரி ஏற்றுட்டு இருக்கும். அப்போ அதை தேர்வு செஞ்சு அதை ட்ரீட்மெண்ட் பண்ணணும். இதை ட்ரீட்மெண்ட் பண்ணிங்கன்னா, ரூட் காஸை சரி பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு நோயை குணப்படுத்த முடியும். அதே மாதிரி இந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது முன்னாடியே சொன்ன ஹோம் ரெமடிஸும் சேர்த்து பண்ணணும்னா நிரந்தரமாக அனிமிக்கே இல்லாமல் பண்ண முடியும். தலைவலிங்கிறத அந்த சிம்டமே இல்லாமல் செஞ்சிட முடியும். எனவே அது உள்ள ஒரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, சுய மருந்து எடுக்கவே கூடாது. அதாவது செல்ஃப் மெடிசன் நீங்கள் எடுக்கவே கூடாது. பெயின் கில்லர் எடுக்காமல் இருந்தீங்கன்னா, இது ரெண்டையும் எடுக்காமல் இருந்தீங்கன்னாவே பல புதிய நோய்கள், அதாவது பல ஆபத்தான கொடிய நோய்கள் ஏற்படாமல் வழிவகை செஞ்சு நோயை வருமுன் காக்க முடியும். மேலும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் பல வகையான தலைவலி வீடியோக்கள் வர இருக்கின்றன. அடுத்து வரக்கூடிய video கேஸ்ட்ரிக் ஹெட்டேக். இதில் எதனால் ஏற்படுது கேஸ்ட்ரிக் ஹெட்டேக்கு, அதனோட அறிகுறிகள் என்ன, அதனோட தன்மைகள் என்ன, அதை தீர்க்க நிரந்தரமாக என்னென்ன வழிகள் இருக்குது அப்படிங்கிறத இன்ஃபர்மேஷனோட அடுத்த வீடியோவில் இருக்குது. எனவே இது இது உங்களுக்கு இருக்கா, அதை இருக்கு இருக்கிறதுன்னு ஃபீல் பண்ணீங்கன்னா அதை எப்படி PRE- டயக்னோஸ் செய்யணும், அதாவது இருக்குதா இல்லையாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்னென்ன செய்யணுங்கிறது இந்த வீடியோவில் இருக்குது வழிவகை செய்து. இதனால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.